வணக்கம் மக்களே, ரெண்டு மூணு வாரம் கழிச்சு இன்னைக்கு மறுபடியும் ஆட்டு சந்தைக்குள்ள வந்திருக்கோம். சில கசகசப்புகள் சில பஞ்சாயத்துகள் காரணமா ரெண்டு வாரமா வீடியோ எடுக்கிறதுக்கு வரல. ஓகே, இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். அப்படியே பதிவுக்கு போயிடுவோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. நல்ல வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள்னு விதவிதமா ரக ரகமா வந்துருக்கு. நிறைய பிரீடு வரும். ஓகே, இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற சந்தை. ஆஹ் வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில ஒரு அஞ்சு மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஆஹ் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா பெரிய கடா ஒன்று, கருங்கடா, விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. என்ன விலைக்கு முடிக்கிறாங்க என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே பார்த்துருவோம். ஆஹ் இந்த கடா வந்து முப்பது ரூபா ரேஞ்சுக்கு மோதிக்கிட்டு இருக்காங்க. பல் சேர்ந்த கடா, நல்ல கருங்கடா, பாக்குறது ஜம்முன்னு இருக்கு. அப்படியே இந்த
Welcome to Tamil Singam channel.
Tamil Singam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
பார்த்தோம்னா மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆடுகள் வரத்தே கொஞ்சம் கம்மியா தான் இருக்க மாட்டேங்குது. ஐயா அப்படியே கொஞ்சம் மேல போய்க்கிறேன். எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிற ஆடுகள். ஆடுகளே இல்ல, சேல் முடிஞ்சிருச்சா இல்ல ஆடு வரத்து கம்மி தானா? இந்த செம்மறி என்ன ரேட் வரும்? வாங்கியிருக்கீங்க, விற்கிறக்கா வாங்குறக்கா?
வித்துருக்குண்ணே.
வித்திருக்கீங்க. என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஒன்பதாயிரம்ண்ணா.
ஒன்பதாயிரம். எப்படி விலைப்பா? ஒன்று ஒன்பது ரூபாயா?
ஆமாம், ஒவ்வொன்றும் ஒம்பது ரூபாண்ணே.
அறுப்புக்கு போறதா?
ஆமாண்ணா, அறுப்புங்க.
இன்னைக்கு என்ன ஆடுகள் வரத்து ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு.
நீ கம்மி தானே, கொரோனா வரக்காங்க கம்மிண்ணா.
ஆடு வரத்தே கம்மிங்கிறீங்களா?
ஆமாங்க.
சரி, ஓகேங்க. ஆடு வரத்தே கம்மியாமாப்பா. மும்முரமா வேலை மோதிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே இருக்கிறது கொஞ்சம் நஞ்சம் ஆடு. அதே மாதிரி நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு என்ன ஆடுகள் வரத்தே கம்மியா இருக்க மாட்டிருக்கு.
ஆடு வரத்தால இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தாங்க. ஃபாஸ்ட் கொஞ்சம் வித்து போச்சு.
எட்டு மணிக்கு சந்தையை காலியான மாதிரி இருக்குது.
சந்தை கொஞ்சம் காலியான மாதிரி தான் இருக்கு. இப்பதான் இருந்தாலும் கொடுத்துட்டேன் சார்.
இதெல்லாம் என்ன ரேட்டு முடிச்சீங்க? ஒண்ணு
இது வந்து மூணு நாற்பத்தி நாலாயிரத்துக்கு கொடுத்துட்டுங்க.
எல்லாமே ஆடு
ஆமா, இது ஒன்று ஆடு, ரெண்டு கிடாய்.
ஒரு ஆடா
இது கிடாய், இது கிடாய்.
கடையெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
கிடாயெல்லாம் இருபது ரூபா வருது. ஆமா, என்னங்க அந்த ஆடு போட்டையோட அஞ்சு ரூபாய்ங்க. ஆமா,
இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஹலோ, ஓ வாங்க பண்ணலாங்க.
சரி, நம்பர் சொல்லிருங்க.
Double nine four three one eight one six double two.
சரி, ஓகேண்ணா.
ஆ.
இந்த வார சந்தை. ஐயா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இன்னைக்கு எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் சுமாரத்தான் போகுதுங்க.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஒரு நாலஞ்சு கொட்டு வந்து இங்க ஒரு நாலு வாங்கினா பெரிய காசாகி போச்சு.
ஆ, பெரிய காசு ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஆ, நம்மளுக்கு நாம தான் வாங்கணும்.
இன்னைக்கு என்ன ஆடு வரத்தே ரொம்ப கம்மியா இருக்க மாட்டிருக்கு.
கொஞ்சம் கம்மி தானே.
கம்மிதான்.
ஆ ஆ ஓகே.
சரி, ஓகேண்ணா. இவர் வேற வந்துட்டாரு. என்ன பண்றது, ஏதோ ஒண்ணு பேசணும்னு பேச வேண்டியதுதான் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு இதுக்கு மேல எடுக்கிறதுக்கு மைண்ட் இல்லை, இந்த வீடியோ போடுறதுக்கு மைண்ட் இல்லை. இருந்தாலும் ஏதோ ஒன்று அப்லோட் பண்ணி விடுவோம். ஓகே, அடுத்த வாரம் கொஞ்சம் நேரத்துலயே முயற்சி பண்ணுவோம் நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.